மழை காலங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் சளி, காய்ச்சல், தொண்டை வலி, உடல் சோர்வு போன்றவை அடிக்கடி வரும். இதை இயற்கையாக அதிகரிக்க பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு நாட்டு மருந்து அன்னாசிப்பூ, Star Anise. இது உடலின் பாதுகாப்பு சக்தியை பல மடங்கு மேம்படுத்தும் சக்தி கொண்டது. அன்னாசி பூவில் ஷிகிமிக் அமிலம் என்ற இயற்கை சேர்மம் உள்ளது. இது வைரஸ் தொற்றுக்கு எதிராக உடலை பாதுகாக்கும் திறன் கொண்டது என்ற நம்பிக்கையால் 1917ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஸ்பானிஷ் ஃப்ளூ காலத்தில் பல இடங்களில் இந்த மூலிகை மக்கள் பயன்படுத்தியதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. தினமும் டீ அல்லது காபி செய்வதற்கு ஒரு அன்னாசி பூவை மட்டும் போட்டு கொதிக்க வைத்து குடித்தால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து சளி, இருமல் போன்றவை அடிக்கடி வருவதும் குறையும். உடல் லேசாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஆனால் கர்ப்பிணிகள், சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.